வணக்கம் மக்களே! இந்த வீடியோல சில பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி ரீட்டைல் ஆப்ஷன் குளோபல்ல இன்டெல்ல வந்த பெரிய செய்தியை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். வேற இன்டெல் மட்டும் இல்ல, இன்னும் சில பங்குகள் பற்றியான அப்டேட்டும் அந்த வீடியோல இருக்கு. மேபி அமெரிக்கா மார்க்கெட் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஸோ ரீட்டைல் ஆப்ஷன் குளோபல்ல போஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வீடியோஸை நீங்க செக் பண்ணி பாருங்க. டெஃபினட்டாக அது யூஎஸ் மார்க்கெட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு அஹ், தெரியப்படுத்தும் அப்படின்னு நான் நம்புறேன். விருப்பம் இருந்தால் நீங்கள் போய் பார்க்கலாம். ஸோ அடுத்தது இன்னைக்கு டே அப்டேட்குள்ளே நம்ம வந்து போவோம். ஸோ முதலாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய TCS பங்கு கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா TCS வந்து பெரிய ஒரு கெட்ட பேரை சம்பாரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ என்னன்னா, இப்போது ரீசெண்டாக ஒரு இருபதாயிரம் பேர்கிட்ட வந்து வேலையை விட்டு அனுப்புனாங்க. அதுலேயே பெரிய அளவுக்கான ஒரு கெட்ட பேரை இவங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து சம்பாரிச்சிட்டாங்க. ஓகே, அது கூட பரவாயில்ல. பட் இப்போ திரும்ப என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா, மும்பையில் வேலை செய்யக்கூடிய ஒரு எம்ப்ளாயி என்ன இப்போ சொல்லியிருக்காருன்னா, ஸோ என்னை வந்து ஃபோர்ஸ் பண்ணி டிசிஎஸ்லேருந்து வேலையை விட்டு குவிட் பண்ண வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவருடைய தந்தை வந்து ஐசியூவில் இருந்திருக்காரு, ஏதோ உடம்பு முடியாமல் இருந்திருக்காரு. அப்போ அவர் வந்து எமர்ஜென்சி லீவ் வந்து போட்டிருக்காரு. பட் என்ன ஹெச்ஆர் டீம்லேருந்து சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ அவ்வளோதான், உங்களுக்கு எமர்ஜென்சி லீவ் எல்லாம் முடிஞ்சு நீங்கள் திரும்ப வந்து ரிப்போர்ட் பண்ணணும் ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இவர் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்று இந்த வேலையிலேருந்து நீங்களாக ரிலீவ் ஆயிக்கோங்க, அப்படி இல்லைன்னா நாங்கள் டெர்மினேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு ஆப்ஷனில் எதை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு ஒரு தேர்வை வந்து முன்னாடி வச்சுருக்காங்க. ஸோ மேபி நீங்களாக வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏழு மாத சம்பளம் வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி சரி ஓகே, எப்படி நம்மளை துரத்தி தான் விட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து வெளியே போயிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் தான் வேலைத்தனத்தை TCS நிறுவனம் காட்டியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ கொடுக்க வேண்டிய கிராஜுவிட்டியில் வந்து கை வச்சுருக்காங்க. ஸோ கிராஜுவிட்டியை கொடுக்காம இழுத்தடிச்சிருக்காங்க. ஏழு வருஷம் அந்த நிறுவனத்தில் அவர் வேலை செஞ்சுருக்காரு. ஈவன் அந்த அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் இன்னும் வந்து கரண்ட்டாக போயிட்டுருக்கு, அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. இருந்தாலும் அவரை வேலையை விட்டு அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு இதுலேயே தான் இருந்திருக்காங்க நிறுவனம். மே மேலாண்மை அப்படிங்கிறது நமக்கு இதன் மூலியமாக தெரிய வருது. ஸோ ஒரு வழியாக அவர் போய் இந்த தொழிலாளர்களுக்குன்ட்டு ஒரு இடம் இருக்கும்ல, ஒரு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ், அந்த இடத்துல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் கம்ப்ளைண்ட் பண்ணி அதன் மூலியமாக ஆக்ஷன் எடுத்து இந்த கிராஜுவிட்டியை பார்த்தீங்கன்னா அவர் திரும்ப பெற்றிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ இது ஏன் இந்த மாதிரி இந்த மாதிரி பெரும் நிறுவனம், அதுவும் புகழ்பெற்ற நிறுவனம், ஸோ பல பேருக்கு தான தர்மம் பண்ணக்கூடிய நிறுவனம், ஒரு தொழிலாளி வயிற்றுல ஏன் அடிக்கிறானுங்க அப்படின்னு தான் தெரியாத ஒரு விஷயமா வந்து இருக்கு. ஸோ ஊருக்கெல்லாம் தானம் பண்ணுற தர்மம் பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அவங்க கம்பெனிக்காக மாடாக உழைக்கக்கூடிய ஒரு தொழிலாளியோட வயிற்றுல அடிப்பது சரியான ஒரு விஷயமாங்கிறது தான் எனக்கு சுத்தமாக புரியல. ஏன் இப்படி நடக்குதுன்ட்டும் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு கஷ்டமானதாக இருக்குது. பட் இது டிசிஎஸ்ல மட்டும் நடக்கிறது இல்லை. ஸோ TCS ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனங்கிறனால ஈஸியாக வந்து நியூஸாக வெளியே வந்துடுது. ஆனால் பல நிறுவனங்களில் இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. இன்னும் சின்ன சின்ன நிறுவனங்கள் போனால் மாத சம்பளத்தை கொடுக்காம கூட அடிச்சு துரத்துறவனுங்க இருக்காங்க. நீ கிளம்பு, உனக்கு சம்பளம் தரமாட்டேன், உன்னை டெர்மினேட் பண்ணியாச்சுன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ஸோ பல பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜி ரிலேட்டடில் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதுவும் இந்த போஸ்டிங் டீம் லீடர் இல்லை அதுக்கு மேலே நம்ம போக போகாமல் நம்ம இன்னும் அசோசியேட் லெவல்லையே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம விழிப்போடு இருக்கணும். ஸோ ஒன்று அந்த கரியர் க்ரோத்தை நோக்கி நம்ம போகணும். எப்படியாச்சும் டீம் லீடர் ஆயிடணும். ஜால்ரா போடுறோமோ என்னத்தை போடுறோமோ, ஸோ ஒரு ஹையர் பொசிஷன் வாங்கணும். அப்படி இல்லைன்னா ஸோ வேறு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். தயவு செஞ்சு வந்து அந்த இதில் கரெக்டாக வந்து இருங்க ஐடி எம்ப்ளாயீஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலியமாக நான் கேட்டுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக் டூ வீலரோட சேல்ஸ் டேட்டா வந்திருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் முடியல. ஸோ இந்த டைமில் ஆல்மோஸ்ட் வந்து முடிய போகுது. இதில் டிவிஎஸ் பார்க்கும்போது இருபத்தாறாயிரத்தி நானூறு யூனிட் விற்றுருக்காங்க. பஜாஜ் ஆட்டோ இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு யூனிட் விற்றுருக்காங்க. ஏத்தர் ஒரு பதினேழாயிரத்தி எட்நூற்றி ஒரு யூனிட் விற்றுருக்காங்க. ஹீரோ மோட்டர் காப் பத்தாயிரம் யூனிட் விற்றுருக்காங்க. ஆனால் ஓலா பார்க்கும்போது வெறும் எட்டாயிரத்தி அறநூறு யூனிட் தான் விற்றுருக்காங்க. ஸோ தொடர்ந்து இவங்களுடைய சேல்ஸ் பார்த்திங்கன்னா அப்படியே அதல பாதாளத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஓலா வெறும் இந்த சேல்ஸ் மட்டும் இல்லை, ஷேர் ப்ரைஸும் வந்து இறங்கிட்டு இருக்கு. ஸோ இதை எப்படி வந்து இவங்க கொண்டு வருவாங்கன்னு தெரில. கண்டிப்பாக வந்து சர்வீஸ் ரிலேட்டடில் ஸோ ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். ஸோ இன்னும் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங் பண்ணணும். இதெல்லாம் வந்து பண்ணாமல் இவங்களால் சேல்ஸை வந்து தூக்கி நிறுத்த முடியாது அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஷேர் ப்ரைஸ் மேபி இன்னும் கூட வந்து சரிவடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னும் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இப்போதைக்கு இ டூ வீலர் மார்க்கெட்டோட அப்டேட்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மைண்ட் ஸ்பேஸ் ரீட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. எட்டு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் அசட்டை மும்பை அண்ட் பூனேல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு அக்யூர் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது மைண்ட் ஸ்பேஸுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் நியூஸ். இப்போ இந்த ரீட் பிஸ்னஸ் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. கூடவே டேட்டா சென்டருக்குள்ளேயும் அவங்க இறங்கலாம் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருக்குது. பட் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இதெல்லாம் உடனே வந்து நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஸோ அப்படியே படிப்படியாக வந்து நடக்கக்கூடிய விஷயம் டெஃபினட்டாக நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ எம்பசி இதெல்லாம் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணணும்னு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது அசோக் லேலண்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ சவுதி அரேபியாவில் வந்து அவங்க சப்சிடரியை வந்து ஃபார்ம் பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ அதுக்கான பேரை பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் சவுதி அரேபியா அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ரெண்டாவது இந்த சப்சிடரிக்கு ஒரு பதினோரு கோடி பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறதாகவும் டேட்டா வந்திருக்கு. ஸோ இதில் வந்து இந்த அசம்பிள் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இது அசோக் லேலண்ட் கிட்டேருந்து வந்த செய்தி. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது எம்என்டம் பற்றியான ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ இப்போது நோமுரா பார்த்தீங்கன்னா எம்என்டம் இங்கிருந்து ஒரு பதினாறு சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்ட்டு ஒரு ப்ரொடெக்ஷனை வந்து கொடுத்துருக்காங்க. ரீசன் பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ண இந்த வண்டியோட ப்ரைஸ் ரொம்பவே அட்ராக்டிவாக இருந்தது. நம்ம கூட டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ ரொம்ப காம்படிட்டிவான ப்ரைஸில் இவங்க வண்டியை லான்ச் பண்ணது. ஸோ சேல்ஸை கூட்டும், இதனால் ஷேர் ப்ரைஸ் ஏறும் அப்படின்ட்டு நோமுரா கொடுத்துருக்காங்க. But already over valued stock. But இருந்தாலும் ஒரு க்ரோத் இந்த இடத்துல இருந்துகிட்ருக்கு. அதனால் பங்கும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஏற்றத்தை நோக்கி வந்து போயிட்டுருக்கு. ஸோ அடுத்தது அதானி கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ இது ஆல்ரெடி பார்த்த அப்டேட். இப்போ கூகுள் பண்ண போகிற இந்த டேட்டா சென்டர் ப்ராஜெக்டில் ஏர்டெல் ஃபைவ் பில்லியன் டாலர் போட போகிறாங்க நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அதானி பார்க்கும்போது ஒரு ஃபைவ் பில்லியன் டாலர் வந்து முதலீடு பண்ண போகிறதாகவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பெரிய பெரிய கைங்க மட்டும்தான் இந்த டேட்டா சென்டரில் பெரிய அளவுக்கான கெப்பாசிட்டியை வந்து நம்ம நாட்டில் உருவாக்குவாங்க. ஏன்னா இந்த டேட்டா சென்டரில் காசை போடணும்னா அதிகப்படியாக பில்லியன் டாலர் கணக்கில் நம்ம போடணும். ஸோ இப்போ பார்த்துருப்போம் பதினஞ்சு பில்லியன் டாலர் பணத்தை இறக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக பெரும் நிறுவனங்களால் தான் முடியும். சின்ன சின்ன நிறுவனங்கள் ஏதாவது டேட்டா சென்டர் அப்படின்ட்டு வருவான். பட் அந்த மாதிரி இடத்துல அவங்களால பண்ண முடியுமான்னு கேட்டால் ரொம்ப வந்து ரிஸ்க்கு. ஸோ நம்ம ரிலையன்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணி உட்காந்துருக்கோம். ரிலையன்ஸை ஃபோக்கஸ் பண்ண முடியாதவங்க ஆயில் இடிஎஃப்பை கூட வந்து ஃபோக்கஸ் பண்ணி உட்காந்துருக்காங்க. இனஃப், அதுவே போதும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். மேபி திரும்ப நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா அப்போ பார்ப்போம். அது போக டிசிஎஸ் ஆல்சோ பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா சென்டருக்குள்ளே வந்து இறங்குறாங்க. ஸோ டிசிஎஸும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஃபோக்கஸ் பண்ணது தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாட்டம் லெவலில் நமக்கு கிடச்சிருக்கு. அதுவும் எல்லாம் இப்போ ரீசெண்டாக கிடச்சது தான். ஸோ அதனால் நம்ம எதுக்கும் எங்கேயும் வந்து அவசரப்பட போகிறதில்ல, பொறுமையாக இருக்கோம். ஸோ கரெக்டாக இதில் இதில் நடக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். சரியான வழியில் நம்ம போகிறதுக்கு ட்ரை பண்ணலாம். அவசரம் மட்டும் எங்கேயும் எதுலேயும் காட்ட வேண்டாம். அதே மாதிரி எங்கிட்ட ரிலையன்ஸ் இல்லை. ஸோ பார்த்த உடனே எஸ்டபிள்யூ சோலார் வாங்கிக்கலாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். ஸோ அந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் நம்ம பெருசாக வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஸோ நம்ம பா பார்க்குற கம்பெனியெல்லாம் வாங்கணும் அப்படின்ட்டு நம்ம நினைப்போம். பட் அப்படியெல்லாம் நம்ம வாங்க முடியாது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் எது ரொம்ப சேஃப்டியை கொடுக்குமோ அது பக்கம் நம்ம போகிறது பெட்டர். அதே மாதிரி எந்த இடத்துல ஒரு நம்பிக்கை இருக்கோ அந்த பக்கம் போகிறது நம்ம பெட்டர். ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக போகலாம். பட் எனக்கு அந்த இடத்துல எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. அதே மாதிரி ஸோ ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாருன்ட்டு நான் ரெண்டு ஸ்டாக்கை பற்றி அப்டேட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவை மட்டும் பார்க்கல. பட் எல்லா வீடியோலையும் வந்து இந்த ஸ்டாக்கை பற்றி பேசுங்கண்ணா பேசுங்கண்ணா அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. ஸோ பேசுகிற வீடியோவை பார்க்காம அடுத்தடுத்த வீடியோவை பார்த்து தினமும் கேட்டுட்டு இருக்கிறதுனால அது ஒரு தேவையில்லாத சங்கடம் தான் பார்த்திங்கன்னா க்ரியேட் ஆகுது. ஸோ பார்த்துக்கோங்க, கரெக்டாக நீங்கள் தான் வந்து பார்க்கணும். ஸோ நான் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து இதில் போட்டிருக்கேன் இதில் போட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை ஷேர் பண்ண முடியாது. ஸோ அதனால் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெக்வஸ்ட் கேட்குறீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வேலையை நானும் வந்து பண்ணி கொடுக்குறேன். பட் அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களுடைய ஒரு இதாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ அடுத்தது ஐஆர்எஃப்சி கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ஐஆர்எஃப்சி பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஜீரோ கூப்பன் பாண்டை வந்து இஷ்யூ பண்ணுறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இதன் மூலிமா ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோரு கோடி ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்டுக்கு ஃபினான்ஸ் பண்ண போகிறதா. அது என்ன ஜீரோ கூப்பன் பாண்ட் பாண்ட் அப்படின்னா, ஸோ இந்த நார்மல் பாண்ட்னா இடப்பட்ட டைமில் நமக்கு ஒரு வட்டியை கொடுப்பாங்க. பட் இந்த ஜீரோ கூப்பன் பாண்டு நமக்கு எந்த ஒரு வட்டியும் வந்து கொடுக்க மாட்டாங்களாமா. ஸோ அது வந்து எப்போ வந்து அது நம்ம மெச்சூர் ஆகுதோ அந்த டைமில் சேர்த்தி பணம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம இந்த மாதிரி ஜீரோ கூப்பன் பாண்டை வாங்கும்போதே ஒரு நல்ல டிஸ்கவுண்ட்டில் தான் நம்ம வாங்குவோம் அப்படின்ட்டு தகவல் வந்திருக்கு. பாண்டை பற்றி பல பேர் வந்து கேட்குறாங்க. பட் நம்ம பெருசாக நான் பர்சனலாக பாண்ட்லலாம் முதலீடு பண்ணது கிடையாது. ஸோ பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பற்றி எனக்கு சுத்தமாக வந்து தெரியாது. அதனால் நான் பாண்டை பற்றி பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி நான் பெருசாக யோசிக்கவே வந்து இல்லை. ஸோ என்னுடைய ஒரு இப்போது தாட் ஃப்ளோ எப்படி இருக்குங்கிறத தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும். ஸோ நான் இதுக்கு முன்னாடி பணத்தை எடுத்து லிக்விட் ஃபண்டில் போட்டிருக்கேன். ஸோ எப்போல்லாம் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வருதோ, ஸோ அந்த லிக்விட் ஃபண்டை யூஸ் பண்ணணும்னு ஒரு சான்ஸ் வருதோ அந்த டைமில் அதை வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி லிக்விட் ஃபண்டை டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. ஸோ வரக்கூடிய சேலரியிலேருந்து முதலீட்டை பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் நமக்கு அப்பப்போ கிடைக்கிது. இன்னொரு சமயம் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ஷார்ட் டேர்ம், அதாவது ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு வருடம் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிது. இதுதான் பார்த்திங்கன்னா என்னுடைய ஒரு ஸ்டைல். அதை தான் நான் ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கேன். ஸோ பாண்ட்லலாம் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏஜ் பார்த்திங்கன்னா எனக்கு இல்லை. ஸோ பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பெரிய அளவுக்கான ஒரு ஆசை இல்லை. லிக்விட் ஃபண்டில் நான் ஏன் போடுறேன், அதை காட்டிலும் வேறு ஏதாச்சும் ஒரு ஃபண்ட் இருக்கும். பட் இந்த லிக்விட் ஃபண்டில் என்றைக்குனாலும் பெருசாக நஷ்டம் வராது. ஸோ எஃப்டி கூட கம்பேர் பண்ணும்போது ஓகேவாக இருக்குது. தேவைப்படும் போது ஒரு நாளில் வந்து விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ஹை லிக்விடிட்டி இருக்கக்கூடிய ஒரு ரீசன்னால இங்கே நான் வந்து போடுறேன். கார்ப்பரேட் பாண்ட் இதெல்லாம் பண்ணலாம். பட் இந்த கார்ப்பரேட் பாண்டில் நான் இன்றைக்கி வந்து போடுறேன், நாளைக்கு எனக்கு பணம் தேவைப்படும் போது அது சின்னதாக வந்து ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கும். அதில் பெருசாக வந்து ஒரு ஒரு ரிட்டர்ன் மாதிரி இருக்காது. நமக்கு தேவைப்படும் போது இந்த மாதிரி ஒரு சரிவெல்லாம் வந்து ஏற்படலாம். ஸோ இடப்பட்ட டைமில் நம்ம மாற்றி மாற்றி எடுப்போம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ லிக்விட் ஃபண்டை பார்க்கும்போது ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ ஐபிஓ வரும், ஐபிஓவில் முதலீடு பண்ணுறதுக்கெல்லாம் லிக்விட் ஃபண்ட் இருந்தால் தான் சரியாக வந்து இருக்கும். இதெல்லாம் மைண்டில் வச்சு தான் லிக்விட் ஃபண்டை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி என்ன லிக்விட் ஃபண்ட் அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து யூனியன் லிக்விட் ஃபண்டை சூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்தது. அது முன்னாடி இருந்து அதுதான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதே மாதிரி எடில்வைஸ் பார்த்தேன். அது இன்னும் வந்து அந்த ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ்ல தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எதில் கம்மியாக இருக்கோ அந்த ஃபண்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், பெட்டராக வந்து இருக்கும். இந்த ஃபண்டு தான் போடணுன்ட்டு இல்லை, ஏன்னா எல்லாம் ஒரே மாதிரியான ஒரு ஏற்றத்தை தான் வந்து கொடுக்க போகுது. ஸோ அதனால் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியாக இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து லிக்விட் ஃபண்டை சூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ என்னோடய ட்ரேட் பிளான் என்ன, பாண்டை பற்றி நான் என்ன நினைக்கிறேங்கிறத பற்றியெல்லாம் இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. புதுசாக வர நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.